இந்நேரம் பார்த்தா என் கண்ணுல, அதுவும் என் கண்ணுல இந்த வீடியோ வந்து மாட்டணும். ஏன் அண்ணாமலை, நான் என்ன சொல்றது, நானும் வேண்டாம் வேண்டாம்னு தான் பாக்குறேன், பட் முடியலையே. அந்த வீடியோவை பார்க்கும்போது, அதுவும் இப்ப அந்த வீடியோவை பார்க்கும்போது அது ஒரு தனி தனி ஆனந்தம் தான். பேச்சாடா பேச்சாடா பேசுனீங்க அப்படிங்கிற மாதிரி அந்த வீடியோ என்னங்கிறத நம்ம வீடியோக்குள்ள பார்க்க போறோம். எலெக்ஷனுக்கு முன்னாடி இவர்கள் பேசி வைத்த காமெடி இருக்குல்ல வீடியோ, அந்த வீடியோ ஒண்ணு இப்ப என் கண்ணுல பட்டுடுச்சு. அந்த வீடியோவை உங்களுக்காக நான் வந்து பிளே பண்றேன். அந்த வீடியோவை நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. என்ன பண்றது, அண்ணாமலை இருக்கிற வரைக்கும் நமக்கு ஜாலி தான், அப்படி வச்சுப்போம். வீடியோக்குள் செல்வோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், இது senthil vel veechu. Tamil கேள்வியை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க, உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று மீண்டும் அன்போடு கேட்டு நான் வந்து இன்னைக்கு இந்த வீடியோக்குள்ள போறேன். அதாவது எலெக்ஷனுக்கு முன்னாடி நடந்த சில கூத்துக்கள் இருக்குல்ல, உங்களுக்கு அது நினைவு இருக்குமான்னு தெரியல, மறந்துருக்கும்ல, நமக்கு இயல்பு அதானே, மறந்துரும். அப்போ வந்து அதாவது அதிமுக தலைவர்களை வந்து அண்ணாமலை சீண்டுவார். அப்போ ஒண்ணு சொல்லுவார். என்ன சொல்லுவார்னா, அந்த வீடியோ நான் வீடியோ காட்டுறேன், அதுல ஒண்ணு சொல்லுவாப்ல அண்ணாமலை. என்ன சொல்லுவார்னா, நான் தமிழ்நாட்டை இதுவரை ஆட்சி செய்த அனைத்து கட்சிகளினுடைய ஊழல் பட்டியலை வெளியிடுவேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலுக்கு முன்பு நான் ஊழல் பட்டியலை வெளியிடுவேன் அப்படின்னு சொன்னார். சொல்லிட்டு உடனே சொல்லுவாரு, ஆஹ் நீங்க நினைக்கலாம் நான் வந்து இதோ இது ஏதோ ஒரே ஒரு கட்சிக்கு அப்படின்னு நீங்க நினைக்கலாம். இல்ல, இது எல்லா கட்சிக்கும், அதாவது அதிமுகவின் ஊழல் பட்டியல்களையும் நான் வெளியிடுவேன் அப்படின்னு இவரு. உடனே இந்த பக்கத்துல இருந்து எடப்பாடி பழனிசாமி நித்யா ஒண்ணு சொல்லுவாரு, அந்த பக்கம் ஒண்ணு சொல்லுவாங்க. இப்படியே ஒரு பெரும் சண்டைங்க. இந்த சண்டை அப்படியே போயிட்டே இருக்குது. இந்த சண்டை போயிட்டு இருக்கிற காலகட்டத்துல கூட்டணி இருக்குதா இல்லையா, கூட்டணி முறியுமா அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு பேச்சு போயிட்டு இருக்குது. இப்போ ஆனா கூட்டணியில இருந்தாங்க. கூட்டணியில இருக்கும்போது நடந்த காமெடி எல்லாம் இதெல்லாம். அப்போ ஒரு காமெடி நடக்குது, அதுதான் ஹைலைட். இப்ப நான் சொன்ன ஹைலைட் இல்ல, நான் சொன்ன வீடியோ இல்ல, இது வேற. இந்த ஹைலைட் தான் ரொம்ப முக்கியமானது. என்ன சொன்னாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, பாஜக காரங்க இந்த பாருங்க, நீங்க சீட்டு கொடுத்து வாங்குற இடத்துல நாங்க இல்ல. யாரு? பாஜக வந்து அதிமுக அப்பா சொல்லுது, அதிமுக சீட்டு கொடுத்து வாங்க வேண்டிய இடத்துல நாங்க இல்ல. இருபத்தஞ்சு சீட்டு ஓகேனா கூட்டணிக்கு வர்றோம், இல்லைன்னா பாத்துக்கிட்டுங்க. அதிமுக காரங்களுக்கு ஷாக்கு, என்னது இருபத்தஞ்சா? ஏய், மொத்தமே புதுச்சேரியோட சேர்த்து நாற்பது தான்ப்பா, உனக்கு இருபத்தஞ்சு கொடுத்து விட்டு நாங்க எங்க போறது, மீதி பதினஞ்சுல யாருக்கெல்லாம் கொடுக்கறது? பேச்சே கிடையாது, இருபத்தஞ்சு சீட்டு ஃபைனல் பிக்ஸ் அப்படின்னாங்க. ஆஹ் அப்படி இல்லைன்னா அப்படின்னு உடனே, இல்லைன்னா என்ன, உங்ககிட்ட கேட்டு பெற வேண்டிய இடத்தில் நாங்கள் இல்லை, நாற்பது தொகுதிகளில் போட்டியிட்டு இருபத்தி ஐந்து தொகுதிகளில் நாங்கள் வெற்றி பெறுவோம் அப்படின்னு சொன்ன ஒரு வீடியோ இன்னைக்கு என் கண்ணில் மாட்டுச்சு. நீங்களும் அந்த வீடியோவை பாருங்க. அதை விட ஃபன்னியான வீடியோஸ் ரெண்டு மூணு இருக்குது. ஒன் பை ஒன்னா நான் இறக்குறேன். நீங்க முதல்ல இந்த ஃபன்னி வீடியோவை பாருங்க. அதற்கு முன்பும் பின்பும் நடந்ததெல்லாம் நான் கொஞ்சம் நினைவூட்டுறேன். இந்த சண்டே உங்களுக்கு ஜாலியா இருக்கும், பாருங்க.
இருபத்தைந்து இடங்களுக்கு குறையாமல் இருந்தால் மட்டுமே இந்த கூட்டணிக்கான அர்த்தம் இருக்கும். இல்லாவிட்டால் இருபத்தி ஐந்து தனியாக நின்றே நாற்பதில் நின்று இருபத்தி ஐந்து வெற்றி பெறக்கூடிய வலு பிஜேபிக்கு இருக்கிறது. பாஜக வந்து கை நீட்டி பெறுகின்ற இடத்தில் இல்லை, பாஜக கொடுக்கின்ற இடத்திலே, வெற்றியை நிர்ணயிக்கின்ற இடத்தில் இருக்கிறது. கொடுக்கின்ற இடத்தில் அதிமுக இல்லை.
பாத்துட்டீங்களா? திரு எஸ் ஆர் சேகர் அவர்கள், தமிழக பாரதிய ஜனதா கட்சியுடைய மாநில பொருளாளர். இவர் பேசுனது மட்டுமில்ல, தன்னுடைய முகநூல் பக்கத்துல எழுதிட்டார், இருபத்தஞ்சு சீட்டுனா கூட்டணி, இல்லைன்னா கிடையாது. சரி, யார் சொன்னா? இது அமித்ஷா தான் சொன்னாருனாங்க. அமித்ஷா அங்கேருந்து வந்தாரு, வந்து இருபத்தஞ்சு சீட்டு. சரி, இப்ப நான் என்ன கேக்குறேன், அதிமுக கூட்டணி இருபத்தஞ்சு சீட்டு கேட்டீங்கல்ல, அதிமுக தான் கூட்டணி வேண்டாம்னுடுச்சு. இப்ப நீங்க தானே கூட்டணி, ஆஹ் கிட்டத்தட்ட உங்க தலைமையில் தான் கூட்டணி தமிழ்நாட்டுல. ஏன்னா மத்த எல்லா கட்சியும் உங்களுக்கு கீழே தான் வந்தாங்க. ஆஹ் நீங்க தான் அதிகமான இடத்தில் போட்டிட்டீங்க. நீங்க பாமக, டிடிவி தினகரன், டிடிவி தினகரனுக்குலாம் கடைசி நீங்க வழி இல்லாம ரெண்டு சீட்டு வச்சுக்கிட்டுங்க தயவு செய்து நீங்க சொல்லி, அவர் எனக்கு ஒரு சீட்டு போதும்னு சொன்னதாகலாம் அவரே சொன்னாரு. சரியா? எதுக்கு நாற்பது சீட்டு உங்க கையில தானே இருக்குது, இருபத்தஞ்சு சீட்ல போட்டிட வேண்டியதானே? சரி, நாற்பதுலயும் போட்டிட்டு இருபத்தஞ்சுல வெற்றி பெற வேண்டியதானே? எஸ் ஆர் சேகர் அவர்கள் சொன்ன மாதிரி, அல்லது பாஜக தலைவர் அமித்ஷா அண்ணாமலை சொன்ன மாதிரி, எப்ப நாற்பதுலயும் தனித்து போட்டியிட வேண்டியதானப்பா? யார் வேண்டாம்னா சரி இருபத்தஞ்சு சீட்லயாவது போட்டிட்டு இருக்கலாமே, ஏன் போட்டியிடல? அப்ப நமக்கு என்ன அவ்வளவுதான், நம்ம சத்து அவ்வளவுதான் அப்படிங்கிறத என்ன செய்யணும், தெரிஞ்சுக்கிட்டு வாய விட்டுருக்கணும். இப்ப இந்த சண்டே எல்லாம் போயிட்டு இருக்கிற இந்த காலகட்டம், அதாவது இவங்க ஒண்ணு சொல்ல இவங்க ஒண்ணு சொல்ல, உடனே முறுக்கிட்டாங்க அதிமுக காரங்க. டக்குன்னு முறுக்கின உடனே என்ன ஆயிடுச்சு, அந்த டயத்துல இந்தியா கூட்டணி செட் ஆகுது. இந்தியா கூட்டணி மீட்டிங் நடக்குது. அதெல்லாம் நடக்காது, இவங்க சும்மா காட்சி கலைஞ்சு பிரிஞ்சிருவாங்க, டீ பார்ட்டி நடத்துவாங்க, டீ குடிச்சிட்டு கலைஞ்சிருவாங்கன்னா அமித்ஷா, ஜே பி நட்டா, மோடி மோடியே சொன்னார். அவங்க ஸ்ட்ராங் ஆகுறாங்க. உடனே ஒரு பதட்டம் வருது மோடிக்கு. முதல் முறையா அப்பதான் பதட்டம் வருது. நம்ம கூட்டணியை கூப்பிடுப்பா அப்படின்னு திரும்பி பார்த்தா அங்க ஒரு பயம் இல்லை, கூட்டணியில ஒருத்தர் இல்ல. நீங்க தான் கூட்டணியை கலைச்சு விட்டீங்களே, கூட்டணி எங்க நடத்துனீங்க நீங்க? தேசிய ஜனநாயக கூட்டணி என்று ஒன்று சொன்னீங்களே தவிர அந்த கூட்டணியில யாரை வச்சீங்க நீங்க? யாருக்கு மதிப்பு கொடுத்தீங்க? யாரை மதிச்சீங்க? ஒருத்தரும் இல்ல. ஐயோ கூட்டணியா இல்லையா, கூப்பிடு திருப்பி கூட்டணியா அப்படின்னு சொல்லி திருப்பி தேசிய ஜனநாயக கூட்டணி கூட்டம்னு ஒண்ணு போட்டீங்க. இதுல என்ன காமெடினா, தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய மிக முக்கிய அங்கமாக அன்றைக்கு நரேந்திர மோடிக்கு அடுத்த சீட்ல உட்கார்ந்து இருந்தவர் யாருன்னு கேட்டீங்கன்னா அஇஅதிமுகவுடைய பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அந்த கூட்டத்துல உட்கார்ந்திருக்காரு. இதெல்லாம் மக்களுக்கு நினைவுபடுத்தணும்.
உடனே அவரு சமாதானம் ஆயிட்டாங்கல்ல, வெளியில வந்து கூட்டணி இல்லை என்று யார் சொன்னது? நாங்க கூட்டணியில் தான் இருக்கிறோம் ஐயா. கூட்டணியில பிரச்சனை, அண்ணாமலை அப்படிலாம் பேசுறாரு. ஊடகங்கள் தான் திட்டமிட்டே எங்களை பிரிப்பதற்கு உம் இப்படிலாம் சதி செய்கிறீர்கள், இந்த ஊடகங்கள் தான் இப்படிலாம் இதை பெரிதாக்குகின்றன ஊடகங்கள் மேல பழியப்பட்டது. இல்லையா உங்களை மானங்கண்ட கேள்வி கேட்காங்களே ஐயா, கழுவி கழுவி ஊத்துறாங்களே ஐயான்னு கேட்டோம். ஊடகங்கள் கேட்டுச்சு டெல்லியில. அதெல்லாம் இல்ல, நாங்கள் ஒற்றுமையாக இருக்கிறோம் அப்படின்னு சொன்னாரு ஐயா எடப்பாடி பழனிசாமி. அந்த ஒற்றுமையெல்லாம் பிச்சுக்கிட்டு போய் இன்னைக்கு ஆஹ் வேற ஆகி போச்சு. எலெக்ஷன் ரிசல்ட் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்ப நீங்க பேசின பேச்சு இருக்குல்ல, அதற்கான வினையை இன்றைக்கு தமிழ்நாடு பாஜக என்ன செய்து கொண்டிருக்கிறது, சந்தித்துக் கொண்டிருக்கிறது. நீங்க திருப்பி நான் சொல்றேன், இந்த அரசு என்பது இதற்கு முன்பு பத்தாண்டு காலம் இருந்த பாஜக அரசு போல இருக்க முடியாது. அது எழுதி தர்றேன். இன்னைக்கு நீட்டு விவகாரம் ஒண்ணு எடுங்க. நீட்டுன்னு உடனே ஓடாதீங்க, நில்லுங்க, முக்கியமான பிரச்சனை கேளுங்க. ஏன்னா நீட்டுன்னு உடனே ஏதோ நீட்டை பத்தி பேசுறான்பா. இன்னைக்கு நீட் எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருக்கு தெரியுமா? இன்னைக்கு நீட்டுக்கு தமிழ்நாடு முதன் முதலில் எதிர்ப்பு தெரிவித்த பொழுது மற்ற மாநிலங்கள் அதை கண்டுகொள்ளாமல் இருந்தன. இன்னைக்கு மகாராஷ்டிரால உங்க அணியை சேர்ந்த பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடிய ஏக்நாத் ஷிண்டே இன்றைக்கு சொல்லுகிறார். என்ன சொல்றாரு? நீட்டு வேண்டாம், இந்த நீட்டு தேர்வை ரத்து செய்யுங்க. ஏன்? ஏன்னா எழுநூத்தி இருபது மார்க்குக்கு எழுநூத்தி இருபது மார்க் எடுத்திருக்காங்க கொஞ்சம் பேரு. எப்படா முடியும்னு சந்தேகமா இருக்கு எல்லாருக்கும். போய் பார்த்தா எழுநூத்தி இருபது மார்க் எடுத்தவன் நம்பர்லாம் அடுத்தடுத்த நம்பர்னு ஒரு சர்ச்சை வருது. அடுத்தது ரோல் நம்பர். இந்த சர்ச்சை அடங்குறதுக்குள்ள இன்னொரு சர்ச்சை வருது. என்ன சர்ச்சைன்னா எழுநூத்தி இருபதுக்கு எழுநூத்தி பதினெட்டு மார்க்னு வந்திருக்கு. டே அப்படி வரவே செய்யாதுடா அப்படின்னு கணக்கு போட்டு கல்வியாளர்கள் சொல்றாங்க. ஏன்னா நீட்டை பொறுத்தளவுல நீங்க ஒரு கேள்வியை தப்பா ஆன்சர் பண்ணீங்கன்னா மைனஸ் மார்க், ஒரு கேள்வியை விட்டீங்கன்னா மார்க் கிடையாது. இப்படி கணக்கு பார்த்தா எழுநூத்தி பதினாறு வரலாம், எழுநூத்தி இருபது வரலாம், எழுநூத்தி பதினெட்டு என்ன கணக்குல வரும் அப்படின்னு அவங்க வந்து ஒரு கணக்கு போட்டு காட்டுறாங்க, கணக்கெல்லாம் சொல்றாங்க நீட்டுக்கு. இப்ப நம்மோட கேள்வி, இப்போ இந்த இந்த பிரச்சனை வந்த உடனே ஒன்றிய அரசு ஒரு விளக்கம் கொடுக்குது. ஒன்றிய அரசுடைய கல்வித்துறை அதிகாரிகள் என்ன விளக்கம் சொல்றாங்கன்னா, இல்ல இல்ல இந்த நீட்டுல ஏன் எழுநூத்தி பதினெட்டு மார்க் வந்துச்சு தெரியுமா? ஏன் வந்துச்சு? ஏன் வந்தது என்றால் ஒரு கேள்விக்கு ரெண்டு ஆன்சர் சரியான ஆன்சர், இந்த ஆன்சரும் சரி அந்த ஆன்சரும் சரி. அதனால நான் வந்து அப்படி அப்படியான ஒரு கேள்வியை வடிவமைச்சிருக்கிறாங்க. சோ அதுக்கு வந்து நாங்க வந்து முழு மதிப்பெண் ரெண்டு கேள்வி அட்டன் பண்ணவனுக்கு நாங்க என்ன செஞ்சிருக்கிறோம், மதிப்பு கொடுத்துருக்கோம். இது ஒண்ணு. இன்னொன்னு, சில பகுதிகளில் கொஸ்டின் பேப்பர் தாமதமா போயிருக்கு. ஏன்னா நீட்டை பொறுத்தவரை டைம் தான், ஒரு கேள்விக்கு இத்தனை நிமிஷம் தான், அந்த அத்தனை நிமிஷத்துக்குள்ள நீங்க பதில் சொல்லி ஆகணும். அவ்வளவு நெருக்கடி, கழுத்துல கத்தி வச்சுதான் அவங்க நம்ம பிள்ளைங்களை வந்து அந்த அந்த அழுத்தம், தேர்தல், என்ன சொல்றது, இந்த தேர்தல்ல வந்து ஒரு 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 இது இருக்கும்ல, ஐயோ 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 மோடி பின்னடைவை சந்தித்தா இருக்கும் போது மோடிக்கு ஒரு ஒரு படபடப்பு இருக்கும்ல, அந்த மட பத்து மடங்கு படபடப்பை யாருக்கு ஏற்படுத்துறது? இந்த தேர்வு எழுதக்கூடிய நம்ம வீட்டு பிள்ளைகளுக்கு ஏற்படுத்துறது. இப்படி பண்ணி டைமிங்குள்ள எல்லாத்தையும் எழுதணும். இப்போ கொஸ்டின் பேப்பர் சில இடங்கள்ல தாமதமா இருக்கு. இதற்கு நாங்கள் கருணை மதிப்பெண்கள் தருகிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு கருணை மதிப்பெண் கொடுத்துருக்காங்க. அந்த அடிப்படையில எழுநூற்றி பதினெட்டு வந்திருக்கிறது என்று அவர்கள் ஒரு கதை சொல்றாங்க. இப்ப நம்மோட கேள்வி, ஒரு கொஸ்டின் பேப்பரை சரியா ப்ரிப்பேர் பண்ண தெரியாத இந்த தேர்வு எப்படி தகுதி தேர்வாக இருக்கும்? இது எப்படி சரியான தேர்வாக இருக்கும், தரமான தேர்வாக இருக்கும்? இது தகுதியற்ற தேர்வு, தரமற்ற தேர்வு தான் நம்ம தொடர்ச்சியா சொல்லிட்டு வர்றோம் ஒரு பக்கம். ஆனா இதுல என்ன இன்னொரு பெரிய கொடுமைன்னா, சமீபத்துல கல்வித்துறை அதிகாரிகள் சிலரோடு பேசக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சது. அதிகாரிகள்கிட்ட ஆஹ் ஒரு அதிகாரி பேசிட்டு இருந்தார். அப்போ அவர் அவர்கிட்ட கேட்டார், சார் என்ன சார் நீட்டு? சரி சார், நீட்டை நம்ம வந்து ஒழிக்கணும், அது நீண்ட கால பிரச்சனை, தொடர்ச்சியா நம்ம வந்து போராடுவோம், கண்டிப்பா ஒழிக்கணும். ஆஹ் நீட்டினால் நம்ம பிள்ளைங்க பாதிக்கப்படாம இருக்கிறதுக்கு ஏதாவது நடவடிக்கை எடுத்திருக்கிறோமா அப்படின்னு கேட்டபோது அவர் சொன்னார், தமிழ்நாடு அரசு ஒரு நடவடிக்கை எடுத்திருக்கு சார். என்ன பண்ணிருக்குதுன்னு கேட்டீங்கன்னா, நீட்டுக்கு விலக்கு வேண்டும் என்பதுதான் தமிழ்நாடு அரசுடைய கோரிக்கை, அதை நோக்கி நகர்றாங்க. ஆனா விலக்கு கொடுக்கப்படும் வரை நீட்டு பயிற்சி மையங்கள்ல போய் படிக்க முடியாத ஏழை எளிய பிள்ளைகளுக்கு பயிற்சி வகுப்பு நடத்துது தமிழ்நாடு அரசு. அந்த பயிற்சி முகாம்கள்ல இந்த முறை தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறை அளித்த பயிற்சியில நூற்றுக்கணக்கான பிள்ளைகள், பல நூற்றுக்கணக்கான பிள்ளைங்க என்ன செஞ்சிருக்கிறாங்க, தேர்ச்சி பெற்றிருக்கிறாங்க. நூத்தி பதினான்கு கேள்விகள் நம்ம கொடுத்த மாடல் கொஸ்டின் பேப்பர்ல இருந்து வந்திருக்குது. ஏராளமான பிள்ளைகள் தேர்வு பெற்று பலன் பெற்றிருக்கிறார்கள் அப்படின்னு ஒரு கருத்தை சொன்னார். அப்ப நான் கேட்டேன், சார் இப்ப தேர்ச்சி அடைஞ்சிட்டாங்க, அப்ப நீட்டு நல்லது தானே சார், நீட்டு ஏழை எளிய மாணவர்களுக்கு விரோதம் நீங்க சொன்னீங்களே என்ன கேட்பீங்க. நல்லா புரிஞ்சுக்கங்க, நீட்டை பொறுத்தளவு தேர்ச்சி பெற்ற எல்லோருக்கும் சீட்டு கிடைக்காது, அதான் பிரச்சனை. தேர்ச்சி ஆயிடுவான், கவர்மெண்ட் காலேஜ்ல இடம் கிடைக்காது, பிரைவேட் காலேஜுக்கு போகணும். பிரைவேட் காலேஜுக்கு போனா அவன் பல கோடி ரூபாய் என்ன கேட்கறான், நிதி கேட்கறான், அல்லது பல லட்சம் ரூபாய் கேட்கறான், அதை கொடுக்க முடியாது. நீ தேர்ச்சி தான், தேர்ச்சி பெற்றதுலேயே பணக்காரன் தேர்ச்சி பெற்றிருந்தா அவனால எங்க போக முடியும், மெடிக்கல் காலேஜ் போக முடியும். ஏழை மாணவன் தேர்ச்சி பெற்றாலும் அவனுக்கு மெடிக்கல் சீட் கிடைக்காதுங்கிறது தான் இங்க தலைவலி. அதனாலதான் நாங்க நீட்டை எதிர்க்கிறோம். அது வேற சப்ஜெக்ட், அதை நான் ஏற்கனவே தொடர்ச்சியா பேசியிருக்கிறேன். ஆனாலும் தேர்ச்சி பெற வைக்கக்கூடிய ஒரு சூழலுக்கு நம் பிள்ளைகளும் புத்திசாலிகளாக இருக்கிறார்கள், கல்வித்துறையும் அதை சிறப்பாக செய்திருக்கிறது அப்படின்னு சொல்லும் போது, சார் இதெல்லாம் நல்ல விஷயமா சார், இதெல்லாம் நாட்டு மக்கள் என்ன செஞ்சாங்க, என்ன செய்யுது இந்த கவர்மெண்ட், பள்ளிக்கல்வித்துறை என்ன செய்யுது, அமைச்சர் என்ன செய்யறாரு, அதிகாரி என்ன செய்யறாருலாம் கேட்கறான் சார், அவனுக்கெல்லாம் புரியுற மாதிரி இதை சொல்லலாம் சார்லாம் சொல்லலாம்ல மக்கள்கிட்ட அப்படின்னு சொன்னா, அந்த அதிகாரி சொன்னாரு, அவர் பக்கத்துல ஒருத்தர் இருந்தாரு, அவரு பேசிட்டு இருக்காரு, பக்கத்துல இருக்கிற ஒருத்தர் சொன்னார், நண்பர் சொன்னாரு, சார் இதெல்லாம் சொல்லலாம் தான். ஆனா இங்க இருக்கக்கூடிய மலினமான அரசியல்வாதிகள் சிலர், மலிவான மலினமான அரசியலை செய்யக்கூடிய சிலர் என்ன செய்வாங்கன்னா இதையே திரித்து விடுவார்கள். பார்த்தீர்களா, அப்ப இந்த அரசு நீட்டுக்கு பயிற்சி கொடுக்குதுன்னா என்ன அர்த்தம், நீட்டை ஏற்றுக்கொண்டது என்று அர்த்தம்னு திரிச்சிருவாங்க சார். இந்த அரசை பொறுத்தளவுல நீட் ஒழிக்கப்பட வேண்டும் என்பதில் நூறு விழுக்காடு உறுதியாக இருக்கிறது, அதை நோக்கி நகருகிறது. ஒழிக்கப்படும் வரை தற்காலிக தீர்வாக எந்த மாணவனும் மாணவியும் பாதிக்கப்படக்கூடாது என்ற நோக்கத்துல கொடுக்கக்கூடிய பயிற்சி இது. ஆனா இதை கூட மலினமான அரசியல்வாதிகள் சிலர் திரித்து சொல்லி விடுவார்கள் என்ற அச்சத்தால இந்த சாதனையை கூட கிரெடிட் எடுத்துக்க முடியாத ஒரு சூழலை இருக்கிறதா நான் நினைக்கிறேன். எனக்கு பக்குன்னு என்ன என்ன நடக்குது நாட்டுல அப்படின்னு. ஏன் இப்ப இன்னைக்கு இன்னைக்கு ஷிண்டே சொல்லியிருக்கிறார் நீட்டுக்கு. நீங்க இப்போ ஒரு படம் வந்திருக்குது அஞ்சாமைன்னு, நீங்க தயவுசெய்து அந்த படத்தை பாருங்க வாய்ப்பு இருந்தா. நீட்டினால் ஏற்படக்கூடிய சிக்கல்கள், நீட்டில் நடந்த இதெல்லாம் சிக்கல் நடந்துச்சு அப்படிங்கிறதெல்லாம் ரியல் இன்சிடென்ட்ஸை தொகுத்து ஒரு படம் ஆக்கியிருக்கிறாங்க. அவசியம் அந்த படத்தை பாருங்க. இன்னைக்கு வந்து எல்லாத்தையும் தமிழ்நாடு தான் முதல்ல தொடங்கும். மொழிப்போர் தமிழ்நாடு தான், ஹிந்தி எதிர்ப்புன்னு சொன்னோம், எவனும் காது கொடுத்து கேட்கல. இன்னைக்கு கர்நாடகாக்காரன் வரான் பின்னாடி, ஹிந்தி எதிர்ப்பு வேண்டாம், என் மொழி அழிஞ்சு போகுதுங்கிறான். இன்னைக்கு மராட்டி வருகிறது. மற்ற மாநிலங்கள் எல்லாம் இப்பொழுது விழித்துக் கொண்டிருக்கிறார்கள். நீட்டுக்கு அதே மாதிரி முதலில் தமிழ்நாடு விழித்துக் கொண்டது, இப்பொழுது ஒவ்வொரு மாநிலமாக என்ன செய்கிறது, விழித்துக் கொண்டு வருகிறது. இப்ப ஏக்நாத் ஷிண்டே சிவசேனாவை உடைத்து பாஜகவோடு கரம் கோர்த்தவர் இன்றைக்கு பாஜகவிற்கு எதிராக பேச தொடங்கிவிட்டார். மம்தா பானர்ஜி ஒரு விஷயத்தை உறுதியாக சொல்கிறார், இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்காது என்று நினைக்க வேண்டாம், சூழல் எப்பொழுது வேண்டுமானாலும் மாறும் என்று ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கிறார். இன்னைக்கு ரஜினிகாந்த் உள்ளிட்டவர்கள் கூட வலுவான எதிர்கட்சியை வந்து ஒன்றியத்தில் இருக்கிறது என்பதை பாராட்டி வாழ்த்தக்கூடிய ஒரு இடத்தை பார்க்கிறோம். இதெல்லாம் எதை நோக்கி நகருகிறது அப்படின்னா, பாஜகவின் மீது நாடு முழுவதும் வெறுப்பு அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. ஒரு ஒரு சின்ன எட்ஜில அவங்க என்ன செய்றாங்க, இன்னும் ஆட்சி அதிகாரத்தில் ஊசலாடி கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறதான் இது காட்டுகிறது. சோ நாடாளுமன்றம் தொடங்குகின்ற பொழுது நேற்று தமிழ்நாடு முதலமைச்சர், திமுக தலைவர், இங்க இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக நாடாளுமன்ற உறுப்பினர்கள், இந்த தேர்தலில் வெற்றி பெற்றவர்களை, மக்களவையை சேர்ந்தவர்கள், மாநிலங்களவை சேர்ந்த எம்பிக்களையும் கூட்டு பேசியிருக்கிறார். அதில் நாடாளுமன்றத்துல மிக வலுவாக என்ன செய்யணும், தமிழ்நாட்டினுடைய உரிமைகளை ஓங்கி ஒழிக்க வேண்டும் என்று அங்கே அவர்களுக்கு வந்து அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. உதயநிதி ஸ்டாலின் நீட் விலக்கு நிச்சயம் பெறுவோம் என்று சொல்லியிருக்கக்கூடிய நிலையில ஏக்நாத் ஷிண்டே உள்ளிட்டவர்களும் அந்த போர்க்கொடியை தூக்க தொடங்கி இருக்கிறார்கள். நிச்சயமாக இந்த மைனாரிட்டி பாஜக அரசு நீட் விலக்கை தர வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்படும் என்ற நம்பிக்கையோடு வர இருக்கக்கூடிய காலகட்டங்கள்லயாவது இப்ப வந்து இன்னும் ஒரு செய்தியை நான் வந்து சொல்லி முடிச்சிடுறேன். இந்த அரசியல் கட்சிகளை பிளவுபடுத்துறது, துண்டாடுவது பாஜகவுக்கு எப்பவும் ஒரு வழக்கம், வாடிக்கை. இப்ப அண்ணாமலை அடுத்த அடுத்த கட்டமா அதை நோக்கி நகர்கிறாரோ அப்படிங்கிற சந்தேகம் வருகிறது. என்ன சொல்லியிருக்கிறார்னா, அதிமுகவில் வேலுமணிக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் சண்டை அப்படின்னு ஒண்ணு சொல்லியிருக்கிறார். ஆமா, யாரு? அண்ணாமலை சொல்லியிருக்கிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்னா சண்டை வரப்போகுதுன்னு அர்த்தம். அதை நோக்கி நகர்த்துகிறார்களா, அதிமுகவை இன்னமும் துண்டாட போகிறார்களா என்பதெல்லாம் நாம் பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் ஒரு முறை தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க, உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று அன்போடு கேட்டு இந்த அளவிலே இந்த காணொலியை நிறைவு செய்கின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.